மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ராமச்சந்திரன் இருக்கிற குடோனுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம மாறனும் மாறனோட மச்சான் அறிவழகனும் வந்துடுறாங்க. வந்துட்டு டிஷன் டிஷன் சண்டை போட்டு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிடுறாங்க. என்னப்பா ஆச்சு, நீங்கள் முதல்ல அப்பாவை போய் பாருங்கள், நான் இவங்களெல்லாம் சமாளிச்சிடுறேன்னு சொல்லி அறிவழகன் மாட்டுக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப கயிறெல்லாம் வந்து அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்தவங்க எல்லாரும் வந்து போயிட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, தம்பி நீங்களும் இங்கே வந்திருக்கீங்களா? ஆமாங்க. என்ன மாமா இப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிவழகன் பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன நடந்துச்சுப்பா, அவ்வளோ சீக்கிரம்லாம் இவங்க கிட்ட நீ ஏமாறலாம் மாட்டியே, நான் மாட்டுக்கு மண்டபத்தில் நிம்மதியாக இருந்தேன்ப்பா, ஏதோ ஸ்டாக் வந்திருக்குன்னாங்க, அது அடுத்த வாரம் தானே வரப்போகுது அப்படிதான்ப்பா நானும் கேட்டேன், அதை மாற்றி விட்டுருக்காங்களாம், வேற ஒரு கம்பெனியில் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்களாம். சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு வந்தால் இவங்க இது மாதிரி வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. வர வர ராமச்சந்திரனுக்கு வயசாகிடுச்சு, நாலஞ்சு பேரை கூட சமாளிக்க முடியல, என்னடா நினச்சிட்டு இருக்க, அவங்க என்னை திட்டம் போட்டு ஏமாற்றிட்டாங்க, இல்லாட்டி இந்த ராமச்சந்திரன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கட்டி போட்டிருக்கிறப்ப அவங்கள்ட்ட வந்து காட்டியிருக்கணும், இப்போ யார் தெரியுமான்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி நக்கலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி வாப்பா திரும்பி திரும்பி வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. எப்படியோ மாமா அங்கே இருக்கார். அப்படி இருக்கிற நிலமையில இந்த கல்யாணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்காதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இதை வந்து விஜய் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டியாவது கண்மணி ஜெயிக்கட்டும், ஜெயிச்சா சந்தோஷம்தான், இருந்தாலும் இவை ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சாலும் சொதப்பிடுவா, இவளை மட்டுமே நம்பி இருக்க முடியாது அப்படின்னு விஜய் வந்து கரெக்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அண்ணனை காணோம் அண்ணனை காணோன்னு எல்லாரும் வந்து பாட்டமான நிலைமையில இருக்காங்க. மாறன் வந்து நம்ம அறிவழகனும் ராமச்சந்திரனை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்து என்னென்ன ஆச்சு என்னென்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நம்ம குடும்பத்தை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் வந்து பின்னிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு மாமா சொல்லுங்கன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே ராகவனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்பா என்னப்பா நடந்துச்சு? மாறன் தான் மாசம் வந்து காப்பாற்றினான் இந்த தம்பியும், அண்ணன் உனக்கு நான் கடமைப்பட்டிருக்கேனே அப்படின்னு நம்ம வீராலேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. என்னோட கடமைம்மா இதெல்லாம் செய்கிறதுக்கு, நீங்கள்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் யோசிக்க வேணாம். கல்யாணத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரதான் செய்யும், ஆனால் யாருக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுல பிரச்சனையாகவே தோணுது, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லி வீராவும் நம்ம ராமச்சந்திரனு எல்லாரும் வந்து மனசில் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இருப்பினும் வெளியில் காட்டிக்காமல் சரி சரி ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது. அப்பா சும்மா சும்மா வந்து உங்கள் அண்ணனை காப்பாற்றிட்டு இருக்க முடியாது, அவரை கொஞ்சம் பத்திரமா வந்து இருக்க சொல்லு. ஏய் ராமச்சந்திரனா யார் தெரியுமா? பழைய ராமச்சந்திரன் நான் பார்த்துருக்கியா? இதோ இப்போ தான் பார்த்துட்டு வந்திருந்தேன், சேரில் வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. வள்ளி நீ வேற அசிங்கப்படுத்தாதம்மா, போங்கம்மா போங்கம்மான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க.
வீரா வந்து சொல்கிறாங்க, கண்மணியோட செயலாக இருக்குமோ? சீச்சி, அண்ணியெல்லாம் அப்படியெல்லாம் வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. நிச்சயம் கண்மணியை விட்டால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு யாரால முடியும்? அன்னிக்கிட்ட எதுவும் கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாறன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவள் மதிக்க மாட்டா, சத்தம் போடுவா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கண்மணி வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒன்றும் புரியாமல், இந்த வாட்டியும் தோற்று போயிட்டேனா? அப்போனா நான் எப்போ தான் ஜெயிக்கிறது? நீ தான் சத்தியமாக ஜெயிக்க மாட்டேன்னா எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம வீரா வந்து நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா? உனக்கு இந்த இடத்துல நீ சொகுசாக வந்து உட்காந்துட்டு இருக்கனா அது மாமா உனக்கு போட்ட பிச்சை, உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையை அமைச்சு தானே கொடுத்தாரு ராகவன் மாமாவோட. நீ குடும்பத்தை வந்து இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. ஃபஸ்ட்டு எடுத்தேன் என்னோடனா பிருந்தாவை தூக்கிட்டு போகிறேங்கிற, இப்போ ராமச்சந்திரன், அடுத்தது யார், வள்ளி அம்மாவா அப்படின்னு சொன்னோன்னே இது கூட நல்ல யோசனையாக தான் தோணுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப தான் விஜயோட விவகாரத்தை வந்து சொல்கிறாங்க. நானாக எதுவும் யோசிக்கவே இல்லை, விஜய் தான் வந்து இது மாதிரி ஐடியா வந்து கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது விஜய் ஐடியா கொடுத்தாளா, என்ன உன் பக்கம் விஜய் வந்து பேசி இழுத்துக்கிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே உடனே அக்கா என்னக்கா என்னை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீ தான் ஐடியா கொடுத்தேன்னு சொல்கிறா. என்னது நான் ஐடியா கொடுத்தேனா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் கேட்குறப்ப, இந்த அக்கா பொய்யெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்களா, எனக்கு என்னமோ தெரியாமல் போயிடுச்சே, என்ன என்ன மாட்டி விட்றீங்களா, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி கண்மணி வந்து பிருந்தாவை கூட்டிகிட்டு போனது எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அடுத்தது ராமச்சந்திரன் எதுவும் கூட்டிகிட்டுலாம் போயிடாத, கொஞ்சமாவது யோசிமா, நிம்மதியாக அந்த கல்யாணத்தை நடத்த விடுங்கிற மாதிரி சொல்லிட்டு போனேன். கடைசியில் பார்த்தா இது ஒரு ஐடியான்னு வந்து என்கிட்ட வந்து சொல்கிறீங்களா, நான் எதுக்கும் பொறுப்பாலாம் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. வீராக்கா இதெல்லாம் நம்பாதீங்க. சரி விஜி, நீ நல்லது தான் சொல்லியிருக்க, ஆனால் கண்மணி அதை எப்படி புரிஞ்சுக்கணும் தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. என்னது அக்கா மாதிரியே தங்கச்சியும் நம்மளை நம்புறா, ஓ குடும்பமே இப்படி தான் யோசிக்கும் போல, இது மாதிரி தான் இருக்கணும் கண்மணி, நான் தான் திட்டம் போடுவேன், இனிமேட்டு பாரு என்னோட ஆட்டத்தை வந்து நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி விஜய் மாட்டுக்கு தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா வந்து பேசுகிறாங்க கண்மணி கிட்ட, இன்னொரு வாட்டி நிம்மதியாக இருக்க விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தானு தெள்ள தெளிவாக தெரியுது நம்ம வள்ளிக்கு. என்ன உங்கள் அக்கா காரியோட வேலை தானே, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பிருந்தாவை காணும், நீங்கள் இப்போ அண்ணன் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டாளா, என்ன அண்ணங்கிட்ட சொல்லட்டா? வேணாமா, நீ எப்போ பார்த்தாலும் உன் அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிறிய வீரா, எனக்கு அதில் துளி கூட விருப்பமே இல்லை. ராமச்சந்திரன் வந்து கூட்டிகிட்டு போனதே இவளோட திட்டம்னா எனக்கு என்ன நடந்திருக்காங்க, இப்போ தான் அண்ணன் வந்து எல்லாத்தையும் வந்து சொன்னார், இதெல்லாம் நியாயமே இல்லை, அவளெல்லாம் விட்டு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வள்ளி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன கண்மணி ஓவராக தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்க, என்னது மாமனாரை வந்து கட்டி தானே போட சொன்னோம், மற்றபடி வேற எந்த விஷயத்துக்கும் நம்ம காரணம் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. கண்மணியை பொறுத்தளவு மாறனை மட்டும்தான் பழி வாங்கணும்னு நினச்சாங்க தவிர அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு என்றைக்குமே யோசிச்சதே கிடையாது. ஆனால் ராமச்சந்திரனுக்கு வந்திருக்கிற பிரச்சனையை வந்து கேள்விப்பட்டோன்னே அவங்க வந்து சுதாரிச்சுக்கிறாங்க. நம்ம போடுற திட்டத்தில் எதுவும் நடக்க மாட்டேங்குது, வேற யாரோ ஒருத்தவங்க நடுவில் நின்று பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, நிச்சயம் வீரா மாமனாரை கூட்டிகிட்டு போக சொன்னதெல்லாம் நான் தான், நான் உண்மையை ஒத்துப்பேன், ஆனால் அங்கே நடந்த விஷயத்துக்கெல்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு வள்ளி மாட்டுங்க ஆவேசமாக வந்து கத்துறாங்க. நீ கூட்டிகிட்டு போவீங்க? ஆனால் வள்ளி வந்து ஆவேசமாக கேட்கும்போது வீரா அத்தைக்கிட்ட சொல்லி வை, என்னோட கோவம்லாம் யார் மேலேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். மாறனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட வந்து கேளுங்க, நான் ஆமான்னு தைரியமாக வந்து ஒத்துப்பேன். ஆனால் மாமாவை கூட்டிகிட்டு போகணுன்னு தான் நினச்சேன் தவிர அங்கே நடந்ததுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றும் புரியல அந்த இடத்துல. அப்போனா நம்மளை தவிர வேறு யாரோ இதில் பிரச்சனையில் வந்து இருக்காங்க. வீரா என்ன கிட்ட வந்து சண்டை போடுறதை விட அதை யோசி, என்னை தவிர வேறு யாரோ குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு கண்மணி வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. யாராக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீரா வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எங்கள் அக்கா வந்து சொன்னான்னா நிச்சயம் வந்து ஒத்துப்பா, அவள் பின்லாம் வாங்க மாட்டா. அவள் கோவப்பட்டாலும் ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் இருக்கும். ஆமாம், அவள் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பா, இதுக்கு காரணம் ஏதாவது இருக்குமா? வள்ளியம்மா நான் தான் சொல்கிறேன்ல, இதுக்கு பின்னாடி வேற ஒருத்தவங்க இருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா வந்து வள்ளிக்கிட்ட சொல்கிற மாதிரி காட்டி எபிசோட மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.